சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. எடப்பாடிக்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் பதவி பறிப்பு, கட்சியில் கலவரம், அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, எடப்பாடிக்கு எதிராக அதிமுக, இன்னொன்று எடப்பாடியுடைய பொதுச் செயலாளர் பதவி தற்பொழுது ஊசலாடி கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் வந்த ஒரு பரபரப்பான தீர்ப்பு, எடப்பாடி பழனிசாமி கவலைக்கிடம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களே வந்து தற்பொழுது திரும்பியிருக்கிறார்கள். ஏனென்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடந்த அனைத்து விதமான தேர்தலையும் தோல்வியை சந்தித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுடைய குரல் எழுந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து கொடுக்கல. இப்போ வந்து செங்கோட்டையனை வந்து கட்சியிலிருந்து நீக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் சொன்னதாகவும் அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு 50 ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா நிறைவடைந்த ஒரு நபரை கட்சியிலிருந்து நீக்கியது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதாவது அதிமுக கட்சி ஒன்றும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடைய கட்சி கிடையாது. தனிச்சு முடிவெடுப்பதாக இருந்தால் கட்சியை நாங்கள் உடைத்து விடுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது எடப்பாடியிடம் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிறது. அதனால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓபிஎஸ் அதாவது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக விஜய் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. இதை நினைச்சு ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி பீதியில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொன்று எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக இன்னொரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவி எப்படி பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். 2021ஆம் ஆண்டு இரட்டை தலைமை விவகாரம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து பொதுக்குழு கூட்டப்பட்டு அதில் நிறைய விதமான தீர்மானங்கள், முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது எக்ஸ்எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் முடிவெடுத்திருந்தார்கள். முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் அனைவரும் முடிவெடுத்து எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார்கள். அதற்கு எதிராக நிறைய விதமான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. தற்பொழுது அந்த வழக்கு மேல்முறையீடு விசாரணைக்கு வந்துள்ளது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் சமயத்தில் தேர்தல் தொடர்பான யுத்திகளை கையாளுவாரா, இல்லை இங்கே வந்து இந்த பொதுச் செயலாளர் விவகாரம் சொல்லுவாரா, இல்லை உட்கட்சி பூசல் விவகாரத்தை பார்ப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதாவது மத்தளத்துக்கு நாலா பக்கமும் அடி அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலை எடப்பாடியுடைய நிலையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த நிலை மாறுமா, இதை எப்படி கையாளப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.